ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் நல்லா சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ, இன்றைக்கி எதை பற்றி உள்ள வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி ரொம்ப விசேஷமான சண்டே அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் விஜயகாந்த் சாரோட அவருடைய சமாதி பார்க்குறதுக்காக போகலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஓகேவா? ஏன் அவரோட சமாதியை பார்க்க இன்றைக்கி போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் இறந்ததுக்கப்புறம் இன்னும் நான் போய் பார்க்கல. சரியா? இன்னும் அவர் சமாதி பார்க்கல, அவருடைய மரணத்துக்கு நான் போகலை, எதுவுமே நான் பண்ணலை. பண்ணலை அப்படின்னா அந்த டைம் போக முடியாத, சார் வந்து இறக்குற டைம் வந்து நான் போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. கண்டிப்பாக நான் போயிருப்பேன். ஏன்னா கலைஞர் சார் இறக்குறப்போ நான் வந்து அவர் ஊர்வலம் கொண்டு வரப்போ நான் போயிருந்தேன். ஓகேவா? ஆனால் நான் விஜயகாந்த் சாரோட இதில் நான் போகாதது ரொம்ப எனக்கு இன்றைக்கி எனக்கு ஒரு சின்ன ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. போயிருக்கலாம், ஆனால் போக முடியாத சூழ்நிலை. ஓகேவா? ஆனால் ஏன் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அவரோட ரொம்ப தீவிர ரசிகை. சரியா? எப்போ இருந்து இந்த ரசிகை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து சின்ன வயசு, ஓகேவா? ஒரு குழந்த வயசுன்னா ஸ்கூல் படிக்கிற வயசு, ஓகேவா? அந்த டைமில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் தொண்ணூத்தஞ்சுக்குள்ளே, ஓகேவா? அவர் வந்து ஒரு பிரச்சா பிரச்சாரத்துக்காக அங்கே வந்திருந்தாங்க. அப்போ வந்து சார் வந்திருக்க டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து என் வீட்டுக்காருக்கு வந்து ஒரு வெள்ளை சர்ட்டு எடுக்கணும் அப்படின்னா அவரை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி எனக்கு அது கண்ணுலே நிற்கிது. அந்த க அவர் அவர் கட்டுற அந்த வெள்ளை ஒயிட்டு காட்டன் இருக்கு இல்லையா, பியூர் காட்டனாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அவர் அந்த காட்டன் கட்டிட்டு உள்ளே ஒயிட் கலர் பனியன் போட்டுட்டு உள்ள, எனக்கு இன்றைக்கி அது கண்ணு முன்னாடி இருக்குது. சரியா? அந்த டைம் நான் ரொம்ப சின்ன பொண்ணு. அந்த பார்த்த அந்த அவர் போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸு அப்படியே சற்று வந்து அப்பளம் மாதிரி அப்படியே பப்பர பப்பா இருக்கும். ஆனால் உள்ளே இருக்க பனியன் வந்து ஒயிட்டு தெரியும். அவருடைய அந்த பாடிக்கும் அந்த ட்ரெஸ்ஸுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதில் இருந்து தான் நான் அந்த ஒயிட்டுக்கு வந்து ஒயிட்டுக்கு மேலே எனக்கு ரொம்ப ஆசை கொடுத்துச்சு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, என் வீட்டுக்காரும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் எப்போ ட்ரெஸ் எடுத்தாலும் ஒயிட் கலர் அந்த மாதிரி ஒரு ஒயிட்டில் காட்டன் தேடுவேன். அந்த சர்ட்டு காட்டனில் தைச்சி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் நான் அப்படியே உள்ள காட்டன் தான் தேடுவேன். அது அப்பளம் மாதிரி பப்பர பப்பான்னு இருக்கிறது உள்ள கண்ணாடி மாதிரி தெரியணும், அந்த மாதிரி ஒரு காட்டன் தான் தேடுவேன். ஆனால் அப்போவே அவர் மனசுக்குள்ளே வந்து என் மனசுக்குள்ளே சார் வந்துட்டார். ஓகேவா? அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு பிரசாரத்துக்கு வந்திருந்த டைம் வந்து இப்போ தானே வந் எல்லாருமே வந்து கட்சியிலேருந்து வந்தால் அந்த கட்சி க வண்டிக்கு மேலேன்ட்டு கையெடுத்து கும்பிடுவாங்க, பேசுவாங்க, மைக்கு பிடிச்சி பேசுவாங்க. இப்போ அப்படி, அப்போல்லாம் அப்படி இல்லை. சார் எப்படி தெரியுமா, வண்டி அவருக்குன்னு ஒரு வ வண்டி உண்டு இல்லையா, அதில் வந்து இறங்கி நின்று ரோட்டில் நின்று அப்படி எல்லா ரசிகங்க மக்களெல்லாம் கூடி நிற்கும். சரியா, ரவுண்டாக கூடி நிற்கும், தரையில் ரோட்டில் நிற்பாங்க எல்லாருமா. அவர் வந்து அப்போது பேசுவார். சரியா, அப்போ தான் மைக்கு பிடிச்சி பேசுவார். அந்த டைமில் நான் அவரோட அவரோட கையை ஓடி போய் பிடிச்சேன். பிடிச்சோன்னே அவர் பேசிகிட்டு இருந்த அந்த மனுஷன் சார் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, டக்குன்னு இப்படி பார்த்துட்டு உடனே இப்படி மைக்கை வச்சுட்டு இந்த கையை வச்சு இப்படி கிள்ளுனாரு. எனக்கு இன்றைக்கும் அதுலேருந்து அந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து நான் ஒரு அவரோட தீவிர ரசிகை. அப்போ நான் குழந்த குழந்தைன்னா ஒரு என்ன வயசு, என்ன ஒரு தேர்டு ஸ்டாண்டர்ட் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இருந்து எனக்கு அவரோட, எங்கள் வீட்டில் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் சாமி படம் ஓடும். அதை விட்டால் விஜயகாந்த் பாட்டு படம் உட்காந்து பார்க்குறேன்னா படத்தை போட்டு பார்ப்பேன். யூடியூப் இதில் இது டிவி இப்போ எல்லாத்துலேயுமே யூடியூப் கனெக்டு தானே, போட்டு பார்ப்பேன். இல்லைன்னா விஜயகாந்த் சாரோட பாட்டு பார்த்துட்டே இருப்பேன். எவ்வளோ பார்த்தாலும் எனக்கு அலுத்தே போகாதுங்க. அந்த மாதிரி நான் வந்து ஒரு தீவிர ரசிகை. இன்றைக்கி வந்து நான் அவரை பார்க்க போகலாம். எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு அவரை பார்க்கணும், அவருடைய சமாதியை பார்க்கணும், அங்கே போகணும், எனக்கு ஒரு ஆசை. அது இன்றைக்கி வந்து போக வேண்டிய சூழ்நிலை நானே உருவாக்கிக்கிட்டேன். ஓகேவா, ரொம்ப ஆசை. போன ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நான் வந்து அக்கா வருவாங்கள்ல, அந்த அக்காக்கிட்டையும் கேட்டேன், அக்கா போமா அக்கா போமா கேட்டேன். போகலான் இருக்கிறப்ப எனக்கு வந்து கோயிலுக்கு போக வேண்டிய ஒரு சு போயிட்டேன். போயிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு அப்படியே போக வேணாம், நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் இன்னொரு நாள் அவர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நான் வந்து இன்னைக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சாரி நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கா. ஆயிரத்தி எண்ணூற்றி சில்லறையாக என்னமோ இதில் விலை இருந்துச்சு. நான் எல்லாமே கிழிச்சிட்டேன் பார்சல் எடுக்கிறப்போ. அப்போ சரி இப்போ வந்து ஒரு வீடியோ போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த சாரி வந்து காட்டன் சாரி நல்லா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி சாரியெல்லாம் நான் கட்ட மாட்டேங்க, ஓகேவா. ஆனால் எப்படி சொல்கிறது, அப்படின்னா ஏன் எடுத்தீங்கன்னு தானே கேட்பீங்க. இல்லை, இது நான் எடுக்கலைங்க. எனக்கு வந்து நான் உங்களுக்கு தெ தெரியுமா என்னன்னு தெரில, சித்தாலப்பாக்கம் அப்படின்ட்டு இருக்குது. மேடவாக்கம் பக்கத்தில் வந்து சித்தாலப்பாக்கம் அப்படி இருக்குது. அதில் வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, மேலே வந்து துணிக்கடை. ஃப கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து சூப்பர் மார்க்கெட் இருக்கும், ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து துணிக்கடை இருக்கும். அந்த அவங்களுக்கு வந்து நான் வந்து ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்குறேன். சரியா, மசாலா ப்ராடக்ட் வந்து கொடுத்துட்ருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்க, கிஃப்ட்டு பண்ணாங்க எனக்கு கிறிஸ்மஸுக்கு. அவங்க வந்து கிறிஸ்டின்ஸு, சரிங்களா. மேடம் இதை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு சாரீ கிஃப்ட்டு பண்ணாங்க. அந்த சாரீ தாங்க இந்த சாரீ, ஓகேவா. நான் வந்து நானாக போய் எடுத்தேன்னா இந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டேன். நான் கட்டுற சாரியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓகேவா. என்னோடய செலெக்ஷன் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இது வந்து நல்லா இருக்கு. ஆனால் சாரி வந்து செம்மையாக இருக்குங்க. நம்ம பொய்யெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, சரியா? காட்டன் சாரி, நல்ல பியூர் காட்டன் தான், ஓகேவா? அந்த சாரி வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அப்புறம் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து என்ன, ஆமாம், இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் விளைஞ்ச வந்து ஒரு காய், சரியா? அது வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. இது வந்து ஏன் சரி ஓகே நம்ம இது கடையிலே வாங்கிக்கலாம், இவ்வளோ தூரம் கொடுத்து விட வேணாம் நம்ம நினச்சாலும் இது வந்து உரம் போடாதது. அதனால நான் வந்து என்னென்னா ஓகே கொடுத்து விட சொன்னேன், ஓகேவா? என்னன்னு பாருங்க, எங்கள் வீட்டிலனா ஊரில், ஓகேவா? இதுதான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கக்கூடிய வீடியோ. எங்கே எப்படின்னே தெரியலையே. இப்படியா? ஆ, இது வந்து எங்கள் வீட்டில் காய்ச்ச வாழைக்காய்ங்க, சரியா? வாழைப்பழம் இனி ரெண்டு நாளையில இது வந்து பழுத்துடும். இவ்வளோ பழம் நான் ரெண்டு இதுவும் கொடுத்து விட்டா போதும்னு தான் சொன்னேன். இவ்வளவு எதுக்குன்னு தெரில, இவ்வளோ கொடுத்து விட்ருக்கு. சரி ஓகே, இது ஃபுல்லாகவுமே அதுதாங்க. இது ஃபுல்லாகவுமே இதாக தெரியுதா? இது நீ பழுக்க வச்சு இதெல்லாம் நான் சாப்பிட போகிறதுல எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணிப்பேன், ஓகேவா? இதுதாங்க இன்றைக்குள்ள வீடியோ, ஓகேவா? இது எங்கள் ஊர்லேருந்து கொடுத்து விட்ருக்காங்க. ஊரில் இருந்துன்னா எங்கள் எங்கள் வீட்டில் விளைஞ்ச காய் இதுலேருந்து கொடுத்து விட்ருக்கு. பாதி பழுத்துடுச்சு, பாதி இப்போ தான் பழுக்க ஆரம்பமாகி கொண்டிருக்கின்றன. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நான் வந்து விஜயகாந்த் சாரோட சமாதிக்கு நான் கண்டிப்பாக போகிறப்போ, சமாதின்னு சொல்லக்கூடாது, கோயில் ஆயிடுச்சு இல்லையா, கோயில்னே சொல்லிடுறேன், ஓகேவா? சமாதின்னு வந்தது தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க, ஓகேவா? நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், ஓகேவா? வீடியோ போடுறதுக்காக நான் போகலை, அதையும் சொல்லிட்டேன். நான் வீடியோ போடுறதுக்காக போகல, பட் நான் முதல்ல சொல்லிட்டேன், நான் ரொம்ப நாளாக போகணும் போகணுன்ட்டு இருந்தேன். வீடியோ போடணும்னு நினைக்கிறவன் அவ எப்போ போயிருப்பேன், ஓகேவா? போகணும் போகணும்னு நினைக்கிறப்ப எனக்கு போக முடியாத சூழ்நிலை. இப்போ தான் நான் போகிறேன். இன்றைக்கி ரொம்ப உறுதியாக நினச்சிட்டேன், இன்றைக்கி நான் போகணும் அப்படின்னு உறுதியில் நான் போகிறேன். இப்போ நான் கண்டிப்பாக வீடியோ எடுப்பேன், ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.